இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில், அமைந்தகரை, சென்னை. சென்னையிலேருந்து தான் இந்த வேக்கண்ட் வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றின டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்ட நாள் வந்து அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அந்த திருக்கோயிலில் உள்ள காலியாக உள்ள பணியிடங்களை வந்து நிரப்புவதற்காண்டி பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தி அஞ்சு வயசுக்கு உட்பட்ட இந்து மதத்தை சார்ந்த விண்ணப்பதாரர்கள்ட்ட இருந்து விண்ணப்பம் வந்து வரவேற்கப்படுகின்றது. அதாவது பதவியோட பெயர் வந்து பர் பரிச்சாரகர் சுயம்பாகி. ஊதிய விகிதம் வந்து பதிமூணாயிரத்தி இரநூறுலேருந்து நாற்பத்தொன்னாயிரத்தி எண்ணூறு. காலி பணியிடம் வந்து ஒன்று. தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். கோயில் பழக்க வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி நெய்வேத்தியம், அதுக்கப்புறம் பிரசாதம் இதெல்லாம் தயாரிக்க தெரிஞ்சிருக்கணும். பூஜை மற்றும் சடங்குகளை நடத்துறதுக்கு வழக்கமான நடைமுறைகளை வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த பதவி வந்து அலுவலக உதவியாளர். இது வந்து இதுக்கு ஊதியம் வந்து பன்னெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஒம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் வரை கொடுக்கதா சொல்லியிருக்காங்க. காலி பணியிடம் வந்து ஒன்று. குறைஞ்சபட்சம் நீங்கள் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த பணியிடம் வந்து இரவு காவலர். இதுக்கும் ஊதியம் வந்து உங்களுக்கு பதினொன்றாயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு வரை கொடுக்கதா சொல்லியிருக்காங்க. காலி பணியிடம் வந்து ஒன்று. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து திருவலகு. இதுக்கு ஊதியம் வந்து பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தி ஒன்றாயிரத்தி ஐநூறு வரை கொடுக்காங்க. காலி பணியிடம் வந்து நாலு. இதுக்கும் நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். விண்ணப்பத்தை வந்து அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை திருக்கோயிலில் உள்ள அலுவலகத்தில் அலுவலக நேரத்தில் போய் வாங்கிக்கிடலாம், நிரப்பி நீங்கள் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு உங்களுக்கு அஞ்சு நாற்பத்தி அஞ்சு அந்த டைம் வர டைம் இருக்குது. அதுக்கு முன்னதாகவே நீங்கள் வந்து பூர்த்தி செஞ்சு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கீழே வந்து அதுக்கான ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மில் வந்து உங்களோட பேர், அதுக்கப்புறம் உங்களுக்கு கணவர் இல்லைன்னா தந்தையோட பெயர் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் நிரப்பிக்கலாம். பிறந்த தேதி, அதுக்கப்புறம் நிரந்தர முகவரி, அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் கார்டு ப்ரூஃப்காண்டி ஆதார் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. அடுத்து விண்ணப்பதாரர்கள் வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதில் இருந்து பதினெட்டு வயசு அந்த டேட் கணக்கு வந்து கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து ஏதாவது உங்கள்கிட்ட அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் இருந்ததுன்னா அதை நீங்கள் நிரப்பிக்கோங்க. அடுத்து நன்னடத்தை சான்றிதழ் கேட்டிருக்காங்க. வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட் இஷ்யூஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி பதில் அடிச்சுக்கோங்க. அடுத்து விண்ணப்பிக்கும் பணியின் முன் அனுபவம், இதுக்கு வந்து ஏதாவது முன் அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் நிரப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உறுதிமொழி சான்று கொடுத்துருக்காங்க. இதில் உங்களோட பேர், தந்தையோட பேர், இதை வந்து விண்ணப்பத்தை வந்து சான்றை நீங்கள் வந்து நிரப்பிட்டு அதுக்கப்புறம் இணைப்பு என்னென்ன சான்றிதழ்கள் இணைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பிறந்த தேதியை சரிபார்க்க பள்ளி சான்று, அதுக்கப்புறம் ஆதார் அட்டை ஆதார் அட்டை ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் இந்து மதத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காண்டி அதுக்கான சான்று, அடுத்து கல்வி சான்று, அடுத்து நன்னடத்தை சான்று, அனுபவ சான்று, சுய விலாசமிட்ட ரூபாய் முப்பத்தி அஞ்சுக்கான அஞ்சல் தலை, அதெல்லாம் ஒட்டி இதெல்லாம் இணைச்சி நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு நிபந்தனை கொடுத்துருக்காங்க, ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பிடிஎஃப்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். மேலும் இது மாதிரி ஒரு ஜாப் டீட்டெயில் பற்றி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இது மாதிரி ஜாப் டீட்டெயில் பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியப்படுத்துங்க. Thank you friends.